தனியார் டிவியில் ஒளிபரப்பாகும் ஒரு சீரியல்னா சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் நடித்த மீனா அவங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை சோகங்களா? மதுரை பொண்ணு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏற்பட்ட அவலம், வெளியான கண்ணீர் கதை. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தனியார் டிவியில் டிஆர்பியில் முதல் இடத்தில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியல் மீனா கேரக்டரில் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகையின் பெயர் கோமதி பிரியா. இவங்களை பற்றி தகவல் தான் தற்போது இணையதளத்தில் அதிகமாக பரவி வருகிறது. கோமதி பிரியா எந்த ஊரை சார்ந்தவங்க, அவங்க எப்படி சினிமாவுக்குள் அறிமுகமானாங்க என்பது பற்றி பலரும் தேடிக்கொண்டிருக்கும் நிலையில இந்த செய்தியில் சிறகடிக்க ஆசை சீரியலின் மீனாவின் பயோகிராஃப் பற்றி விரிவாக இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். அந்த வகையில தமிழ் சினிமாவில் ஒரு சாபக்கேடு உண்டு. அதாவது சினிமாவில் இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சரி, இங்கு தமிழ் நடிகர்கள் நடிகர்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு கிடைப்பதில்லை. பிற மாநிலத்தைச் சேர்ந்தவங்க, பிற மொழியை சார்ந்தவங்களுக்கு தான் தமிழ் சீரியலிலும் சினிமாக்களிலும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதையும் மக்கள் விரும்பி வரவேற்கிறாங்க. இந்த நிலையில தான் ஒரு சில தமிழ் நடிகைகள் சினிமா மற்றும் சின்ன திரையில் ஜொலித்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில ஒருவங்க தான் சிறகடிக்க ஆசை சீரியலின் கதாநாயகன் நடிக்கும் கோமதி பிரியா. இவங்க இப்போது சின்னத்திரை ரசிகர்கள் மனதில் மீனாவாக இடம் பிடிச்சிருக்காங்க. இவருடைய சாந்தமான முகம் பலரையும் கவர்ந்திருக்கிறது. பார்ப்பதற்கு பக்கத்து வீட்டு பெண் போல இருக்கும் இவங்களுடைய சொந்த ஊர் மதுரை தான். கோமதி பிரியா மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தான் பிறந்திருக்காங்க. மதுரையில் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க கோமதி பிரியா. ஒரு தம்பி ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. அம்மா அப்பா தம்பி தங்கச்சியோடு சாதாரணமாக குடும்பத்தில் வளர்ந்து வந்த கோமதி பிரியா ஸ்கூல் படிக்கும் போதே நன்றாக படிப்பாங்களாம். அப்போதான் சுதந்திரமாக இருக்கணும், யாரை நம்பி இருக்கக்கூடாது என நினைத்து தான் படப்பிடிப்புக்கு தேவையான பணத்தை சின்ன சின்ன வேலைகள் பார்த்து சம்பாதிச்சாங்களாம். வீட்டுக்கு மூத்த பொண்ணான இருப்பதால் இவங்க இன்னும் அதிகமாக படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் என்ற எண்ணத்தெல்லாம் இருந்து கோமதி பிரியாவுக்கு அவங்களுடைய ஆசிரியர்கள் தான் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்காலர்ஷிப் மூலம் ஸ்கூலில் படித்து முடித்த கோமதி பிரியா நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. காலேஜில் அவருடைய சேர்மன் சாதாரணமாக குடும்பத்திலிருந்து வந்த இவ்வளவு அதிகமான மதிப்பெண் வாங்கியிருக்கிறாங்களே என்று படிப்புக்கு உதவி செய்து சென்னையில் ஒரு வேலையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருந்த கோமதி பிரியாவுக்கு அங்கே தொடர்ந்து வேலை பார்ப்பதற்கு பிடிக்கல. மெஷின் மாதிரி ஒரு வேலையை செய்யணும் என்று இவர் யோசித்து கொண்டிருந்த நேரத்தில் தான் எப்படியாவது சினிமாவில் நுழைய வேண்டும் என்று இவர் நினைத்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் சின்ன மாடலிங் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை விட்டுவிடாமல் வாய்ப்புக்கு தேடிட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பு இவங்க அதில் செய்து கொண்டிருக்கும் போது தான் இவங்களுக்கு ஒரு சில சீரியல் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. மாடலிங் செய்து கொண்ட சினிமாவை தேடிக்கொண்டிருந்த இவங்களுக்கு இரண்டரை இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்ய முடியாதால் மாடலிங்கிலிருந்து விலகி முழு நேர சினிமா வாய்ப்பு தேடுவதற்கு முயற்சி எடுத்திருக்காங்க. அப்போது இவர் ஆடிஷனுக்கு போகும் இடத்துலெல்லாம் இந்த பெண்ணை பார்க்கவே பாவமா இருக்கு, எந்த ரோல் கொடுத்தாலும் நடிக்கும்னு தெரியல என்று எல்லாருமே யோசிப்பாங்களா. பல இடங்கள்ல அவமானப்பட்டு இதையெல்லாம் கண்டுதான் சேர்ந்து விடக்கூடாது என்று தனக்குத்தானே சொல்லி கொண்டுதான் அடுத்தடுத்து முயற்சிகளை எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற சீரியல்ல சின்ன ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கு. அந்த குட்டியான ரோலை கூட விட்டுவிடக்கூடாது என்று இவங்க அதிலும் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வர்மா திரைப்படத்தில் ஒரு சின்ன ரோல்ல கிடைக்கும்படி அதை செய்து முடித்த கோமதி பிரியாவுக்கு கலர்ஸ் தமிழ்ல ஓவியா சீரியலில் வாய்ப்பு கிடைத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.